வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக ஒரு முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க சோம்பு சேர்த்துக்கலாம். அதோடையே பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு தட்டில் ஒரு 3 தக்காளியை கரைச்சி வச்சுக்கணும். அதோடையே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்ச மசாலாவை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோடையே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நமக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையை நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நிறைய கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமுமே கிரேவி சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் முட்டை உடையாமல் கிடைக்கும். இப்போ நமக்கு நல்லா காரசாரமான முட்டை மசாலா தயாராகிடுச்சு. சாதம் சப்பாத்தியோடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.